கஜானனம் பூத கணாதிசேவிதம் கவித்வசம்பூ பரசாபசிதம் உமாசுதம் சோக விநாசகாரம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். விநாயகருக்கு ஒரு தந்தம் உடைந்திருப்பது ஏன் தெரியுமா? விநாயகர் ஒரு தந்தம் உடைந்திருப்பதால் ஏகதந்தா விநாயகர் என்று அழைக்கப்படுகிறார். ஏகதந்தா என்றால் ஒற்றை தந்தம் என்று அர்த்தம். இது ஏகதந்தா அவதாரத்தை பற்றி புராண கதைகளை கூறுவோம்.
மகரிஷி வேத விநாயகரை மகாபாரத கதையை எழுந்தருள கோரினார். தேவர்கள் மிகவும் பண்டிதரான ஒருவர்தான் தான் சொல்வதை கேட்டு புரிந்து கொண்டு பிழையின்றி எழுத வேண்டும் என்று நினைத்தார் வியாசர். அதற்காக சிவபெருமானை வேண்டி விநாயகரை எழுதி கொடுக்க வேண்டுமா கேட்டுமாறு கூறினார் பிரம்மா. விநாயகர் அறிவுக்கூர்மை முதன்மையானவர் என்பதால் வியாசரும் விநாயகரிடம் உதவி கேட்டார். வியாசரின் வேண்டுகோளுக்கு ஒத்துக்கொண்ட விநாயகர் ஒரு நிபந்தனை விதித்தார். வியாசர் எக்காரணத்தை கொண்டும் நிறுத்தாமல் தொடர்ந்து முழு கதையும் கூற வேண்டும் என்றும், அப்படி சொல்வதை நிறுத்திவிட்டால் தானும் எழுதுவதை நிறுத்திவிட நேரிடும் என்றும், அப்படியே தான் ஒருவேளை எழுத்துவதை நிறுத்திவிட்டால் பிறகு வியாசர் எழுத வேறொருவரைத்தான் தேட வேண்டும் என்று கூறினார்.
இந்த நிபந்தனைக்கு சற்றும் யோசிக்காமல் சம்மதம் தெரிவித்தார் வியாசர். சரளமாக விநாயகர் தான் ஒத்துக்கொண்டபடி நிறுத்தாமல் மகாபாரதத்தின் கதையின் பாக்கங்களை சொல்ல சொல்ல விநாயகர் தொடர்ந்து வேகமாக எழுதினார். எழுதுவதற்கு முன்பு வியாசர் விநாயகரிடம்தான் தான் கூறும் ஒவ்வொரு பாடலையும் அதன் முழு பொருளையும் புரிந்து கொண்டு பின்பு எழுத வேண்டும் என்று கூறினார்.
விநாயகரும் அதற்கு ஒப்புக்கொண்டார். வியாசர் கூறி முடிக்கும் முன்பாகவே விநாயகர் அதன் பொருள் புரிந்து வேகமாக எழுதி கொண்டிருந்தார். அப்படி எழுதும்போது அவருடைய எழுத்தாணி உடைந்து விட்டது. வேறு எழுத்தாணி தேட அவகாசம் இன்றியும் தான் போட்ட நிபந்தனை தானே மீறக்கூடாது என்று நினைத்த விநாயகர் தனது இடது தந்தத்தை உடைத்து அதை கொண்டு எழுதி முடித்தார் விநாயகர். இதனாலே விநாயகருக்கு ஏகதந்தா என்ற பெயர் வழங்கப்பட்டது. இரண்டாம் கதை உள்ளது. பத்ம புராணத்தின்படி சிவபெருமானை காண அவனது சிஷ்யனான பரசுராமர் கைலாயம் சென்றாராம். அப்போது சிவபெருமான் தவத்தில் இருந்ததால் பரசுராமரை விநாயகர் பெருமான் தடுக்க அவர் தனது கோடாரியால் விநாயகரை தாக்கிவிட்டார். அந்த கோடாரி சிவபெருமான் அருளா பரசுராமர் வழங்கப்பட்டது. அதை அறிந்த விநாயகர் பரசுராமரை தடுத்ததால் கோடாரி விஷத்தில் ஒரு தந்தம் உடைந்து விட்டது. அன்றிலிருந்து விநாயகர் ஏகதந்தா என்று அழைக்கப்பட்டார். பின்னர் பரசுராமர் சிவபெருமான், பார்வதி தேவி மற்றும் விநாயகர் மன்னிப்பு கேட்டுக்கொண்டார். இந்த ஒரு விருத்தத்தில் விநாயகர் பெருமான் லட்டுகளையும் கொழுக்கட்டையும் அதிகமாக உண்டுவிட்டு கிரௌஞ்சா என்ற அவரது
சுண்டலின் மீது ஏறி வர வழி ஒரு பாம்பினை கண்ட சுண்டலி பயத்தினால் விநாயகர் அப்படியே கீழே போட்டுவிட்டு ஓடிவிட்டது. இதனால் அவரது வயிறு வெடித்து உண்ட லட்டுகளும் கொழுக்கட்டையும் வெளியே சிதறின. பாம்பினை பிடித்து தன் வயிற்றில் இறுக்கி கட்டினாராம் விநாயகர். இதை கண்ட சந்திரன் சிரிக்க கோபம் வந்த விநாயகர் பெருமான் தனது தந்தத்தினை உடைத்து சந்திரன் மீது எறிந்து, இனி நீ முழு ஒளியுடன் எப்பொழுதும் ஜொலிக்க முடியாது என்று சாபம் அளித்தாராம். எனவேதான் அவருக்கு ஒரு தந்தம் உடைந்திருக்கிறது. இதனால் தான் விநாயகர் சதுர்த்தியின் போது மக்கள் நிலவை பார்ப்பதை தவிர்ப்பதாக சொல்லப்படுகிறது. இதை தவிர்த்து சில அறிவுபூர்வமான விளக்கங்களும் கொடுக்கப்படுகிறது. பஞ்சபூத தத்துவத்தை விளக்கும் உருவம்தான் விநாயகர் என்றும், அவரின் இரண்டு தந்தங்களுக்கு ஒன்று உணர்ச்சி மற்றொன்று ஞானம் என்றும், ஞானம் முழுமையாக இருக்கும்போது உணர்வின் நிலை குறைவாகவே இருக்கும் என்பதை உணர்த்தும் விதமாகத்தான் விநாயகர் உருவம் அவ்வாறு அமைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. காரணம் எதுவானாலும் சரி, முழு முதல் கடவுளான விநாயகர் திகழ்கிறார் என்பதில்
சிறிதும் கொஞ்சமும் சந்தேகமில்லை என்று கூறிக்கொண்டு விநாயக பகவானின் தாளினை பற்றுவோம், பணிந்து நலமுடன் வாழ்வோம்.